சமாதி, சென்னை திருவொற்றியூர். இன்றைக்கி டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி, கார்த்திகை மாதம் மிருகசீரிட நட்சத்திரம். சிறப்பான நாள். சென்னை திருவொற்றியூரில் அருள்மிகு பட்டினத்தார் ஜீவசமாதியில்
உங்களுக்காக உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி வடபழனி பிரார்த்தனைகளுடன், உலக நன்மைக்காக உங்கள் நன்மைக்காக பிரார்த்தனைகளுடன்.
இது பட்டினத்தார் ஜீவசமாதி திறந்திருக்க நேரம் தெரிஞ்சுக்கங்க. காலையில் 6 மணி முதல் பகல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை. நீங்கள் வந்து
எத்திராஜ ராஜயோகி ஆலய குரு பூஜை 50ஆம் ஆண்டு விழா.
இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அடுத்த செவ்வாய்க்கிழமை 8ஆம் தேதி சென்னை தாம்பரம் வண்டலூர் வழியாக ஊரப்பாக்கம்னு இருக்குது. அந்த ஊரப்பாக்கத்தில் எத்திராஜ் சாமி ராஜயோகி சாமியினுடைய குரு பூஜை நடைபெறுகிறது. இது தனியாக அழைப்புதல், தனி ஒரு காணொலி இருக்குது, பார்த்து மகிழவும். உங்களுக்காக பிரார்த்தனைகளுடன் உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி வடபழனி, சென்னை 9382689894. சென்னை திருவொற்றியூர் கடற்கரை சாலை.